எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நல்ல தகப்பனை போல நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய புத்திக்கு எட்டாத காரியங்களை நமக்கு விளங்க பண்ணுகிறார். பாருங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்தவர்களை நினைக்கும் பொழுது நான் உண்மையிலே பரிதாபப்படுறேன். கிறிஸ்தவர்கள் தான், சபைக்கு வருகிறவர்கள் தான், ஆலய ஆராதனைகளில் கலந்து கொள்ளுகிறவர்கள் தான், வருடம் முழுவதும் பிரசங்கங்களை கேட்கிறவர்கள் தான். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ளான மனிதனில் கர்த்தருக்குள் பலப்பட்டு இருக்கிறார்களா என்பதை கவனித்து பார்த்தா இல்லை. கடந்த நாள்ல திருநெல்வேலி பகுதியில ஒரு குறிப்பிட்ட சபையில ஒரு உபவாச ஜெபத்துல கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க நான் போயிருந்தேன். பாருங்க, அருமையான தேவ வார்த்தையை நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி ரெண்டு தாய்மார் உட்கார்ந்து சின்ன பிள்ளைய வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாலிப தம்பி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா செல்போனை தூக்கிட்டு பேசுறதுக்கு வெளியே போயிட்டு போயிட்டு வர்றாரு. பின்னாடி இருக்கிற ரெண்டு வயதான பெரியவங்க அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஓரமா இருக்கிற ரெண்டு தாய்மார்கள் பக்கத்துல உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பாரத்தோடு அவர்களை கொஞ்சம் கடிந்து கொண்டு எச்சரித்தேன். ஏன் சொல்றேன்னா, எத்தனை வருஷம் விசுவாசிகளா இருக்கிறாங்க ஐயா. ஞானமுள்ள பிள்ளையோ ஞானம் இல்லாத பிள்ளையோ, உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போது அந்த பிள்ளைகள் டீச்சர் பாடம் நடத்துற நேரத்துல தூங்குறதோ கதை பேசுறதோ பக்கத்துல விளையாண்டுகிட்டோ இருப்பாங்களா? இல்லை, டீச்சர் அடிச்சு விடுவாங்கங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்துல பாடம் வழங்கினாலும் வழங்கலைனாலும் டீச்சரே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு பிள்ளைகளும், அது ஞானமுள்ள பிள்ளைகளோ ஞானமற்ற பிள்ளைகளோ, டீச்சர் வந்துட்டாங்கன்னா அலர்ட் ஆயிடுவாங்க. டீச்சர் பாடம் நடத்துறாங்க, இந்த பிள்ளைகளுக்கு புரியாது, ஆனா பார்த்துட்டே இருப்பான். புரியலன்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனா அப்படி வளர்ந்த பிள்ளைகள் சபைகளுக்குள்ள வரும் பொழுது, விசுவாசிகளா இருக்கும் பொழுது, தேவ மனிதர்கள் ஆராதனை நடத்துறாங்க, தேவ மனிதர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறாங்க. செய்தியை கவனிக்கணுங்கிற எண்ணம் யாருக்கும் வரமாட்டேங்குது. ஏதோ ஒரு சபைக்குள்ள இல்லை, எல்லா சபைகளுக்குள்ளும் பாருங்க, இந்த சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு விளையாடுற ஒரு சில தாய்மார்கள் இருப்பாங்க, பக்கத்துல கதை பேசுற நாலு தாத்தா பாட்டி இருப்பாங்க. நான் கேட்கிறேன், நீங்கள் உள்ளான மனிதனிலே பலப்படாததினால், கர்த்தருடைய சத்துவத்திலும் அவருடைய வல்லமையிலும் பலப்படாததினால் உங்களுக்குள்ள பிசாசானவன் கொண்டு வருகிற சோதனையில ஈஸியா விழுந்து வஞ்சிக்கப்படுறீங்க.
ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை கவனமா இருக்கணும். ஏன்னா பூமிக்குரிய ஆசீர்வாதமும் அதுலதான் இருக்கு, பரலோக ஆசீர்வாதமும் அதுலதான் இருக்கு, சரீர பிரகாரமான ஆசீர்வாதமும் அதுலதான் இருக்கு, உலக பிரகாரமான பொருளாதார ஆசீர்வாதமும் அதுலதான் இருக்கு. அப்போ பல நன்மைகளை நமக்கு கொண்டு வருகிற இந்த ஆவிக்குரிய ஜீவியத்துல நீங்களும் நானும் உள்ளான மனுஷனில கர்த்தருக்குள் வல்லமையா பலப்படுறோமாங்கிறத கவனிச்சு பாருங்க. அதை கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னா நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அதை கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நாளுக்கு நாள் கிறிஸ்துவுக்குள் வளருவீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஆலயத்துக்கு போனோம் ஜெபம் பண்ணோம், ஏதோ ஆலயத்துக்கு போனோம் பிரசங்கம் கேட்டோம், ஏதோ ஆலயத்துக்கு போனோம் காணிக்கை போட்டு வந்தோம் என்பதல்ல. கர்த்தரை அறிகிற அறிவிலே வளருகிறது. உள்ளான மனுஷனில் அவருடைய ஆவியினால் வல்லமையாய் பலப்படுகிறது. இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஆகவே அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக, உள்ளான மனிதனில் பலனடைந்தவர்களாக சாட்சியா வாழ்றதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கிருபை உங்களை விட்டு விலகாது. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து நான் ஆசீர்வதிக்கிறேன். உமது அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும் ஆண்டவரே. இந்த கிருபை கூட இருக்கட்டும் ஆண்டவரே. உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. தேவரீர் நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.